கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதிய மாதத்தை காண செய்த தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துவோம். இந்த பிப்ரவரி மாதத்தையும் ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதமாக மாற்றி தருவார். கடந்த ஜனவரி மாதம் முழுவதும் நம்மை கண்மணி போல பாதுகாத்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவோம். இந்த மாதத்திலும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம், அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். உபாகமம் 33ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். உபாகமம் புத்தகத்தில் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மோசே சொல்லுகின்ற கடைசி ஆலோசனையாய் இந்த வார்த்தை காணப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம் என்று. மோசேயுடைய வாழ்க்கையை பார்த்தால் ஆண்டவர் மீது அஸ்திபாரம் போடப்பட்டவராய் அவர் வாழ்ந்து வந்தார். சில வேளை தவறும் போதும் ஆண்டவருடைய பாதத்தில் விழுந்து கிடக்கும் குணமுடையவராக காணப்பட்டார். அவரது வார்த்தைகளால் அவர் போதனை அடையவும் மற்றவருக்கு உபதேசிக்கவும் தக்கதாக இருந்தார். அவரது வாழ்க்கை கர்த்தரோடு இடைப்பட்டு இருந்ததினால் இந்த வார்த்தை வாழ்க்கையில் முக்கியமான வார்த்தையாக காணப்படுகிறது. அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்களே உனக்கு ஆதாரம் என்று அவர் சொல்வதை நாம் பார்க்கிறோம். இந்த வார்த்தை மோசேயின் விசுவாசத்தை காட்டுகிறது. திட நம்பிக்கையான வார்த்தையாய் தொனிக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் முகமுகமாய் தரிசித்த தேவன் தான் தனக்கு அடைக்கலம் நித்தியம் என்று அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் அவரது வாழ்க்கையில் அடைக்கலமான தேவனாய் அவர் காணப்பட்டதை நாம் பார்க்கிறோம். அவர் பிறந்தபோது எகிப்தில் உள்ள எல்லா பிள்ளைகளையும் கொன்று போடும்படி பார்வோன் உத்தரவு கொடுத்திருந்தார். ஆனால் மோசேக்கோ எபிரேய மருத்துவச்சிகள் கண்களில் தயவு கிடைத்தது, அடைக்கலம் கிடைத்தது என்பதை நாம் பார்க்கிறோம். பின்பு மூன்று காரியங்களை அவரது வாழ்க்கையில் நாம் பார்க்கிறோம். பார்வோன் குமாரத்தியால் அடைக்கலம் கிடைத்ததை நாம் பார்க்கிறோம். அவரது தமக்கையின் உதவியோடு 3 மாத குழந்தையாய் இருக்கும்போது நதியில் மோசேயை விட்டு பார்வோனின் குமாரத்தி கண்களில் அடைக்கலம் கிடைத்ததை நாம் பார்க்கிறோம். ஒரு தாய் தேவைப்பட்ட போது தனது சொந்த தாயிடமே அடைக்கலம் கிடைத்ததை பார்க்கிறோம். இன்னும் மோசே மீதியான் வனாந்திரத்தில் தலை சாய்க்க இடமில்லாமல் அலைந்தபோது எத்திரோவின் மகளாகிய சிப்போராளை மனைவியாக கொடுத்து அங்கு அடைக்கலம் கிடைத்ததை பார்க்கிறோம்.
இன்னும் இஸ்ரவேல் மக்களை வழிநடத்தும் பெரும் பொறுப்பை ஏற்றபோது அவனுடைய ஆத்மாவை உற்சாகப்படுத்தி துதிப்பாடல்களோடு ஆராதனை நடத்திய தீர்க்கதரிசியாகிய அவளது சகோதரி மிரியாமை கர்த்தர் அடைக்கலமாக கொடுத்தார் என்று பார்க்கிறோம். இப்படியாக மோசேயின் வாழ்நாள் முழுவதிலும் அடைக்கலம் கொடுத்த தேவன் இந்த நாளிலும் நம் ஒவ்வொருவருக்கும் அடைக்கலம் கொடுப்பது அதிக நிச்சயம். பொதுவாக அடைக்கல பட்டணம் என்று பழைய ஏற்பாட்டு புத்தகத்தில் நாம் பார்க்கிறோம். ஏதாவது தவறு செய்தவர்கள், கஷ்டத்தில் இருப்பவர்கள், கொலை செய்தவர்கள் அவர்கள் தப்பி போகும்படி ஒரு அடைக்கல பட்டணம் இருக்கும். அந்த பட்டணத்திற்குள் வந்தவர்களை ஒன்றும் செய்ய மாட்டார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அதே போலதான் நமது வாழ்க்கையிலும் இருக்கிற எத்தனை விதமான பிரச்சனைகள் நம்மை புயல் போல சுற்றி வந்தாலும் நாம் அடைக்கல பட்டணமாகிய தேவனிடத்தில் நாம் சேரும்போது அவர் நம்மை பாதுகாக்கிறார். அவரது நித்திய புயம் நமக்கு ஆதாரமாய் இருக்கிறது. அநாதி தேவனாய் இருக்கிறவர் அடைக்கலமாய் இருக்கிறார். சாதாரண அடைக்கல பட்டணம் கூட அழிந்து போய்விடும். ஆனால் நமது ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற அடைக்கலம் நித்திய நித்தியமாய் நம்மோடு கூட இருக்கிறதா இருக்கிறது. எந்த விதமான புயல், சூறாவளி போன்ற பிரச்சனைகள் வந்தாலும் நாம் அவரது பாதத்தில் தஞ்சம் புகும்போது அவர் அடைக்கலம் தருகிற தேவனாய் இருக்கிறார். பெரிய நீர்வீழ்ச்சியை நாம் பார்ப்போம். ஆனால் அதில் உள்ள ஒரு சிறிய பொந்தில் பறவைகள் எந்தவித தொந்தரவுமின்றி அமைதியாக அது உறங்கிக் கொண்டிருக்கும். அதே போலதான் நாம் கர்த்தரின் கரத்தில் அடைக்கலம் புகும்போது நம்மை சுற்றிலும் எத்தனை வித புயல் போன்ற பிரச்சனைகள் வந்தாலும் நாம் அவரது நித்திய புயம் நமக்கு ஆதாரமாய் இருக்கும். இந்த புதிய மாதத்திலும் தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமாய் இருந்து அடைக்கலமாய் நமக்கு இருப்பார். அவரது நித்திய புயங்கள் நமக்கு ஆதாரமாய் இருக்கும். அநாதி தேவன் நமக்கு அடைக்கலம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான புதிய மாதத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த மாதத்திலும் நீர் கொடுத்த வாக்கு தத்தத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, நாங்கள் புயல் போன்ற பிரச்சனைகள் நடுவில் வந்தாலும் உமது கரத்திற்குள் நாங்கள் அடைக்கலம் புகும்போது ஆண்டவரே எங்களுக்கு ஆதாரமாய் நீர் இருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்படிப்பட்ட பாக்கியத்தை இந்த நாளில் கொடுத்து எங்களை ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.